ஆன்மீகம் என்பது பெரிய விஷயம் என அஞ்சி ஒதுங்காதே. உன் ஆத்மநாதனை அனைத்திலும் காண்பதே ஆன்மீகம் என்பதை மறவாதே. ஆன்மீகம் என்பது பெரிய விஷயம் என அஞ்சி ஒதுங்காதே. உன் ஆத்மநாதனை அனைத்திலும் காண்பதே ஆன்மீகம் என்பதை மறவாதே. உயர்ந்த ஆன்மீகம் இதுதான் மறவாதே. இன்னொரு மனிதனின் கண்களில் தோன்றும் புன்னகை தீபத்தை அணைக்காதே. இன்னொரு மனிதனின் கண்களில் தோன்றும் புன்னகை தீபத்தை அணைக்காதே. பிறர் வயிற்றுக்குள்ளே உன் அடுப்பை அமைத்து அறுசுவை உணவை சமைக்காதே. இதுதான் ஆன்மீகம் என்பதை மறக்காதே. நீ உயர்ந்தவனா இல்லை தாழ்ந்தவனா? நீ உயர்ந்தவனா இல்லை தாழ்ந்தவனா? இதை உன்னிடமே நீ கேளு. நீ உயர்ந்தவனா என் உன்னிலும் உயர்ந்த ஒருவனை இங்கே பாரு, அந்த ஒருவனை இங்கே பாரு. நீ தாழ்ந்திருந்தாலும் கவலைப்படாதே, சம்ரட்சணாவில் சேரு. நீ தாழ்ந்திருந்தாலும் கவலைப்படாதே, சம்ரட்சணாவில் சேரு. உன் தாழ்வுகள் நீங்கும், உயர்வுகள் ஓங்கும். சங்கரன் திருமுகம் பாரு, சிவசங்கரன் திருமுகம் பாரு. ஆன்ம அனுபவம் அடையாமல் வெறும் பொருள் மேல் ஆசை வளர்க்காதே. நீ வாழ்ந்திடும் போதே இறந்தவனாகி மானோட பதராய் மடியாதே. இதுதான் ஆன்மீகம் என்பதை மறவாதே. தாண்டு கிடக்கும் மானுடனே உன் சோம்பல் எதிரியை துரத்திவிடு. தாண்டு கிடக்கும் மானுடனே உன் சோம்பல் எதிரியை துரத்திவிடு. உன் தாழ்வும் உயர்வும் உன்னிடம் இருக்குது, பிறர் மேல் பழியை நிறுத்திவிடு. நீ பிறமேல் பழியை நிறுத்திவிடு. நாம் ஜீவாத்மாவின் சொரூபம், இவன் பரமாத்மா என்னும் பொக்கிஷம். நாம் ஜீவாத்மாவின் சொரூபம், இவன் பரமாத்மா என்னும் பொக்கிஷம். சங்கரம் சிவசங்கரம் சர்வமங்கலம் வழங்கும் மந்திரம். சங்கரம் சிவசங்கரம் சர்வமங்கலம் வழங்கும் மந்திரம். திருப்பார்கடலும் திகட்டி போனதும் சென்னை நகரில் உதித்தவன். திருப்பார்கடலும் திகட்டி போனதும் சென்னை நகரில் உதித்தவன். நீ திகைப்படையாதே, இவன்தான் எல்லா கஷேத்திரங்களிலும் வசிப்பவன். திவ்ய கஷேத்திரங்களிலும் வசிப்பவன்.
சென்னை நகரும் பிடிக்காவிட்டால் திருப்பார்கடலுக்கு போய்விடுவான். தனியே திருப்பார்கடலுக்கு போய்விடுவான். தன்னை எவர்க்கும் புரியாவிட்டால் ராமலிங்கம் போலாயிடுவான். ஜோதி ராமலிங்கம் போலாயிடுவான். இவன் திருப்பார்கடலுக்கு திரும்பி விடாமல் இங்கே இவனை கட்டுவோம். அந்த சகாதேவன் போல் கட்டுவோம். பூரண சரணாகதியால் கட்டுவோம். இந்த கேளை நகரில் கட்டுவோம். கட்டுவோம் நாம் கட்டுவோம், இவனை கட்டுவோம் நாம் கட்டுவோம். கட்டுவோம் நாம் கட்டுவோம், இவனை கட்டுவோம் நாம் கட்டுவோம்.